அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பிப்ரவரி 8ஆம் தேதி சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். இப்போது நேரம் 7:20 அடிப்படையில் 24 வினாடி. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 22,049 அப்படிங்கிற இடத்துல பிப்ரவரி கான்ட்ராக்ட் நம்மளுக்கு வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுக்கு பிப்ரவரி கான்ட்ராக்டோட நேற்று க்ளோஸ் 22,003, நேற்றைய ஹை 22,109, லோ 21,901. அப்போ நம்மளுக்கு நேற்று க்ளோசிங் 22,003. அப்போ நம்மளுக்கு 22,050னா INSIDE ஓப்பன் அப்படின்னு தான் தெரிம்படுகிறது. INSIDE ஓப்பன் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு breakout strategy அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு அடிப்படை வராது. ஏனென்றால் நேற்றைய எல்லைக்கு உட்பட்டு தான் சந்தை ஆரம்பம் அப்படிங்கிறது தான். அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ், எஸ்டர்டே ஹை, அப்போ நம்மளுக்கு ஓப்பன். அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு இம்பேக்ட் வருது. அப்போ நம்மளுக்கு previous close, yesterday high, open. அப்போ இது ஓப்பனுக்கு மேலே இருந்தாலும் என்ன, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தாலும் என்ன. எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்ததுன்னா previous close above, open above, yesterday high above வரும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஓப்பன்ல இருந்து மேலே இருந்தாலும் எஸ்டர்டே ஹைக்கு உட்பட்டு இருக்கிற வரை அதனுடைய தாக்கம் வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஓப்பனுக்கு கீழேயும் எஸ்டர்டே ஹைக்கு கீழேயும் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தால் அதனுடைய தாக்கம் ஒரு மாதிரி இருக்கும். இப்போது எஸ்டர்டே ஹைக்கு கீழே, ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருந்தால் அதனுடைய தாக்கம் வேறு மாதிரி இருக்கும். இது அனைத்துமே உங்களுடைய நீங்கள் பார்க்கும் விதத்தின் அடிப்படையில் நீங்கள் தொடர் பயிற்சி செய்தால்தான் இதனை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இது உடனே எத்தனை நிமிடங்கள் இருக்கலாம், எவ்வளோ நேரம் இருக்கணும், எந்த கேண்டில் பார்க்கணும் அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பழகுங்க. நம்ம பரிந்துரை கொடுக்கல, உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறோம். அந்த யோசனை உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில், உங்களுடைய பார்வை அடிப்படையில் பார்த்து பழகுங்கள். நம்மளுடைய கட்டண பயிற்சி பற்றி ஒரு தகவல். அநேகம் பேர் நம்மளுக்கு வந்துட்டு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வந்துட்டு நம்மளுக்கு நம்மளுடைய கட்டண பயிற்சி வார நாட்களில், அதாவது சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்மளுக்கு வந்து வகுப்புகள் உள்ளது. வீக்கெண்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வார இறுதி வகுப்பு. விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவுகள் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். கண்டிப்பாக அழைத்து பேச வேண்டாம், நீங்கள் பதிவுகள் செய்தால் மட்டும் போதும். நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இணைந்தால் நம்ம இந்த இடத்துல பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி உண்டாக்க முடியும், தவிர எங்களிடம் கட்டண பயிற்சியில் ஈடுபடுவதால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். பேங்க் நிஃப்டி பார்க்கலாம்.
அட்டவணைப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று எக்ஸ்பைரி 45,800 கால் 45,700 புட் அப்படி அடிப்படையில் முடிச்சிட்டாங்க. நம்ம இப்போ இங்கே எக்ஸ்பைரி மாற்றினாலே போதும், நம்மளுக்கு அட்டவணை தெரிஞ்சிடும். 46,000 கால் 46,000 புட், 44,000 புட் 47,500 கால். இது வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். 46,000 மத்தி வைத்து 44,000 47,500. அப்போ இதற்கு 1500 புள்ளிகள், இதற்கு 2000 புள்ளிகள் வித்தியாசத்தில் இருக்காங்க. சந்தை இதற்குள் தாக்கம் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. வைட் ரேஞ்ச் ஒரு பெரிய மொமெண்டம் இருந்தாலும் இருக்கலாம். அப்போ 46,000 கால், 46,000 கால் படி நம்மளுக்கு க்ளோசிங் 420. அப்போ 46 420, 46,000 புட் ஆப்ஷன் படி 436, 45,564 இந்த ஜோன் இருக்க போகிறாங்க. மொத்தம் நம்மளுக்கு வந்துட்டு 46,000 மத்தியாக இருக்க போது 46,000 காலுடைய ஹை 551. அப்போ 46,551, 46,000 புட் 622. அப்போ 45,378. இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். 46,000 மைய வைத்து இம்ப்ளைடு வாலட்டி என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கணும். எக்ஸ்பைரி மாற்ற வேண்டும். இம்ப்ளைடு வாலட்டி கால் சைடு அதிகமாகவும் புட் சைடு கம்மியாக இருக்குது. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. இந்த இம்ப்ளைடு வாலட்டி எப்படி அதிகரிக்கிறது, இன்றைய அட்டவணை எப்படி அமைகிறது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பு இருக்கணும். அப்போது எஸ்டர்டேவோட ஹை லோ நம்மளுக்கு தெரியணும். 46,062, நம்மளுக்கு க்ளோசிங் 45,818. அப்போ நம்மளுக்கு இங்கே எங்கே ஓப்பன் அமைகிறது, எதற்கு தகுந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதை பொறுத்து சந்தையை நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். இந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது முக்கியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து காலையில் 9:15க்கு ஆரம்பமான பின் மாறுபாடு இருக்காது. ஹை லோவில் தான் மாறுபாடு இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இதில் வந்துட்டு தாக்கங்கள் எங்கே ஏற்படுகிறது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். 9 மணியிலிருந்து 9:15லேருந்து 3:30 வரை சந்தை இருக்குது. இதை உங்களுக்கு தகுந்த இன்டர்வல்ல பார்த்து பழகுங்க. எந்தெந்த நேரத்தில் உங்களுடைய breakout strategy ஃபெயிலியர் ஆகிறதோ அந்த நேரம் முக்கியமாக 10 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு டிகே ஏற்படக்கூடிய நேரம். அப்போ இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் சந்தையை பாருங்கள். இத்துடன் இந்த காணொலி முடிவு பெற்றது. இது ஒரு பெய்டு ப்ரொமோஷன்.
கோவையில் நம்மளுக்கு கோவை புதூர் அருகே வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ் அகாடமி அப்படின்ட்டு இருக்குது. அதற்கு பின் வந்து மனைகள் எல்லாம் இப்போது விற்பனை செய்து கொண்டு இருக்கிறார்கள். விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து புறவழி சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த புறவழி சாலை இதனை அமைத்து பாலக்காடு சாலையையும் பாலக்காடு கோவை சாலையையும் பேரூர் கோவை சாலையும் இணைக்கிறது. அந்த சாலை பணிகள் இப்போது தொடங்கி இருக்காங்க. அதனால் வந்துட்டு இந்த இடம் ஒரு மத்திய இடமாக நன்றாக மிக முக்கிய இடமாக பார்க்கப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது கட்டாயம் இல்லை, இது ஒரு பெய்ட் ப்ரொமோஷன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.